வணக்கங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான கடற்படை பயிற்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கடற்படை பயிற்சியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sea Dragon 2025. இந்த பயிற்சி எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் கடலில் இருக்கக்கூடிய குவாம் கடற்கரை பக்கத்தில் தான் அந்த பயிற்சி வந்து நடக்குதுங்க. இது என்ன பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பல்களை வந்து கண்டுபிடிக்கிற, அந்த நீர்மூழ்கி கப்பல்களை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு பயிற்சிங்க. அதாவது எதிரி நாடுகள் கடலுக்கு அடியில் ஒளிச்சு வச்சிருக்கிற நீர்மூழ்கி கப்பல்களை எப்படியாவது கண்டுபிடிச்சி அதை வந்து அழிக்கிறது, அதை எப்படி தாக்குறதுன்னு பயிற்சி பண்ணுறது தான் இந்த பயிற்சியோட நோக்கம். இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Anti-Submarine Warfare, ASW அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பயிற்சியை வந்து யார் நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட 7வது கடற்படை US Navy 7th fleet வந்து இந்த பயிற்சியை வந்து நடத்துகிறாங்க. இந்த பயிற்சி வந்து எப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 4 வந்து ஆரம்பிச்சிருக்குங்க. முடிய போகிற நாள் வந்து எதுனா மார்ச் 19ஆம் தேதி முடியுங்க. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற பார்ப்போங்க. நம்ம இந்தியா சார்பாக Indian Navy வந்து இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் Japan maritime self defence force JMSDF அப்படின்னு சொல்லுவாங்க, ஜப்பான் கடற்படை. அதுக்கப்புறம் ராயல் ஆஸ்திரேலியன் ஏர் ஃபோர்ஸான ஆஸ்திரேலியா விமானப்படையும் இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் ரிபப்ளிக் ஆஃப் கொரியா நேவி, தென்கொரியா கடற்படை. இந்த நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கடலை எப்படி வேலை செய்கிறது, எப்படி தகவல்களை வந்து பரிமாறிக்கிறதுன்னு கற்றுக்கிறாங்க. இந்த பயிற்சிக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டிக்கல் இன்டர் ஆப்பரேபிலிட்டி எக்ஸசைஸுங்க. இந்த பயிற்சியோட அவசியத்தை பற்றி பார்ப்போங்க. கடல் பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் கடல் பகுதியில் நிறைய நாடுகள் கப்பல்களில் வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. மாதிரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னா எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து செயல்படணுங்க. இதற்கான அந்த கடற்படை திறமையை வந்து மேம்படுத்துறதுக்காக இந்தியா உட்பட மற்ற நாடுகள் அனைத்தும் இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கிறாங்க. எளிமையாக சொல்லணும் அப்படின்னா கடலுக்கு அடியில் ஒளிஞ்சிருக்கிற எதிரியை கண்டுபிடிச்சு அழிக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு ஆங்கில படம் ஒன்று வந்துச்சுங்க, மிஷன் இம்பாசிபிள்னு சொல்லிட்டு. அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே வச்சு இயக்கிட்டு இருப்பாங்க. அதை பல நாடுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுவாங்க. கதாநாயகன் வந்து என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்புறம் நீர்மூழ்கி கப்பலையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செயல்படுவாப்பில். படத்தில் வர்ற மாதிரி யாராவது நீர்மூழ்கி கப்பல்கள் மூலமாக தாக்குதலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா இந்த நீர்மூழ்கி கப்பலை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி அழிக்கிறது சார்ந்த பயிற்சியை தான் இந்த Sea Dragon 2025 ஒவ்வொரு நாடுகளும் பயிற்சி பெற்றுட்டு வராங்க. இப்போ நாம் அந்த Sea Dragon 2025 பயிற்சிக்கான வரலாற்றை வந்து பார்ப்போம். 2019 இந்த பயிற்சி வந்து தொடங்கப்படுதுங்க. அது யாரால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க கடற்படையும் ஆஸ்திரேலிய விமானப்படையும் சேர்ந்து இந்த பயிற்சியை வந்து 2019 வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து இது ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு கடற்படை பயிற்சியாக தாங்க இருந்திருக்கு. அதாவது ஆரம்பத்தில் அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் சேர்ந்து தான் இந்த கடற்படை பயிற்சியில் வந்து ஈடுபட்டுட்டு வந்திருக்காங்க. 2020ஆம் ஆண்டில் இந்த பயிற்சி வந்து விரிவடையுதுங்க. அதாவது ஜப்பான் நாட்டை சேர்ந்த JMSDF சொல்லப்படுற ஜப்பான் கடல் தற்காப்பு படையும், தென்கொரியா கடற்படை, அப்புறம் நியூசிலாந்து கடற்படைன்னு இந்த மூன்று நாடுகள், அதாவது எக்ஸ்ட்ரா அந்த மூன்று நாடுகள் வந்து இந்த பயிற்சியில் சேர்ந்துக்கிட்டாங்க.
ஆரம்பம் முதல்ல இருந்து இந்த பயிற்சியோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு அடியில் ஒளிஞ்சிருக்கிற நீர்மூழ்கி கப்பலை வந்து கண்டுபிடிச்சி அழிக்கிறது தான். இந்த பயிற்சியை நடத்துகிற அமெரிக்காவுக்கு வந்து என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட நட்பு நாடுகளோட சேர்ந்து இந்த பயிற்சியை நடத்துறதுனால அவங்களுக்குள்ள இராணுவ ஒத்துழைப்பு வந்து அதிகமாகுதுங்க. அமெரிக்கா மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட நட்பு நாடுகளுக்கும் இந்த பயிற்சி வந்து ரொம்ப அவசியமாக தேவைப்படுறதுனால ஒவ்வொரு நாடுகளும் வந்து இந்த பயிற்சியில் தவறாமல் வந்து கலந்துக்கிறாங்க. அப்புறம் இந்தியா இந்த பயிற்சிக்குள்ளே எப்படி வராங்க அப்படிங்கிறத பார்ப்போங்க. 2021, 2022, 2023ஆம் ஆண்டில் குவாட் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய 4 நாடுகளான இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் அப்புறம் அமெரிக்கா இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்க தொடங்குறாங்க. கூடவே கனடா விமானப்படையான RCAF, தென்கொரியா கடற்படையான ROKN வந்து இந்த பயிற்சியில் வந்து பங்கெடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2024 கனடா விமானப்படைக்கு வந்து அழைப்பு வந்து விடுக்கலைங்க. அதனால அந்த படை வந்து அந்த வருஷம் வந்து கலந்துக்கல. 2024ஆம் ஆண்டில் நடந்த பயிற்சியில் தென்கொரியாவும் குவாட் நாடுகள் கூட்டமைப்பும் இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ குவாட் கூட்டமைப்பு அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். குவாட் அப்படின்னா என்னென்னா 4 நாடுகள் கொண்ட ஒரு கூட்டமைப்புங்க. இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் அப்புறம் ஆஸ்திரேலியான்னு 4 நாடுகள் இந்த கூட்டமைப்பில் வந்து இருக்காங்க. இந்த கூட்டமைப்போட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தோ பசிபிக் கடற்பகுதியில் அமைதியை நிலைநாட்டுறது. இந்த மாதிரியான பயிற்சினால இந்தியாவுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தோம்னா, சர்வதேச பயிற்சிகளில் கலந்து கொள்வது மூலமாக இந்திய கடற்படையோட திறன் வந்து அதிகரிக்குங்க. மற்ற நாடுகளோடு சேர்ந்து வேலை செய்கிற அனுபவம் கிடைக்கும். இந்தோ பசிபிக் பகுதியில் இந்தியாவோட பாதுகாப்பும் வலுவடையுங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்மூழ்கி கப்பலோட போர் திறனும் அதிகமாகுங்க. இப்போது ஒவ்வொரு பயிற்சியாக பார்ப்போங்க. என்ஹான்சிங் டாக்டிக்கல் கோஆர்டினேஷன், அதாவது ஒன்றா சேர்ந்து வேலை செய்யும் திறனை வந்து வளர்க்குறதுக்கான ஒரு பயிற்சி. அடுத்து வந்து ஸ்ட்ரென்தனிங் Maritime Security, அதாவது இந்தோ பசிபிக் கடற்பகுதியில் பாதுகாப்பான பயணத்தை வந்து உறுதி செய்கிறது தான் இந்த பயிற்சியோட முக்கியமான நோக்கங்க. பாதுகாப்பு தயார் நிலையை வந்து மேம்படுத்துறது மூலமாக கடல் வழியில் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை வந்து தடுக்க முடியும். அதற்கான பயிற்சி தான் இந்த ஸ்ட்ரென்தனிங் Maritime Security. அடுத்தது ரிஃபைனிங் ASW techniques, அதாவது நீர்மூழ்கி கப்பல் போர் நுட்பங்களை வந்து மேம்படுத்துறது. இந்த பயிற்சியில் வந்து என்ன சொல்லி தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்மூழ்கி கப்பல்களை வந்து எப்படி கண்காணிக்கிறது, உளவு பணிகளை வந்து எப்படி மேற்கொள்கிறது, நிகழ் நேரத்தில் கிடைக்கக்கூடிய தகவல்களை வந்து எப்படி பரிமாறிக்கொள்வது போன்ற விஷயங்களில் இந்த சிறப்பு பயிற்சி வந்து கொடுக்கப்படுங்க. அடுத்து வந்து சிமுலேட்டட் சப்மரைன் ஹண்டிங். இந்த பயிற்சியில் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கப்பல் படையோட செயல் திறன்களை வந்து சோதிக்கிறதுக்காக அமெரிக்க கடற்படையோட ஒரு நீர்மூழ்கி கப்பலை வந்து வேட்டையாடி பிடிப்பாங்க. அதுதான் இந்த பயிற்சி, சிமுலேட்டட் சப்மரைன் ஹண்டிங்.
அடுத்த பயிற்சி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோட்டிங் மிலிட்ரி கோஆப்ரேஷன், அதாவது இராணுவ ஒத்துழைப்பை வந்து மேம்படுத்துறது. குவாட் நாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அப்புறம் தென் கொரியாவுக்கு இடையே வந்து ஒரு நட்புறவை வந்து வலுப்படுத்துறது, அப்புறம் கூட்டு பாதுகாப்பு உத்திகளை வந்து மேம்படுத்துறது தான் இந்த பயிற்சியோட முக்கியமான நோக்கங்க. உலக வர்த்தகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தோ பசிபிக் கடல் பகுதி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இடங்க. இந்த பகுதியில் அமைதி நிலவணும் அப்படின்னா கடற்படையோட வலிமை வந்து அதிகமாக இருக்கணுங்க. தங்களோட வலிமையை அதிகப்படுத்துறதுக்காக தான் ஒவ்வொரு கடற்படையும் இந்த பயிற்சியில் வந்து ஈடுபட்டு வராங்க. வருங்காலத்தில் வரக்கூடிய கடல் சார்ந்த ஆபத்துகளை வந்து சமாளிக்கிறதுக்காக இந்த பயிற்சியில் வந்து ஒவ்வொரு நாடுகளும் கலந்துக்கிறாங்க. நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பயிற்சி பண்ணுறதுனால அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து அதிகரிக்கும். இது பிராந்திய பாதுகாப்புக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயங்க. இந்தியாவுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்முடைய நீர்மூழ்கி கப்பல் போர் திறனை அதிகப்படுத்துவதற்கும் நட்பு நாடுகளோட நல்ல உறவை வந்து பேணுவதற்கும் இந்த பயிற்சி வந்து இந்தியாவுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இந்த பயிற்சியில் கலந்துக்கிற ஒவ்வொரு நாடுகளும் கடலுக்கு அடியில் இருக்கிற நீர்மூழ்கி கப்பல்களை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக Maritime Patrol and Reconnaissance Aircraft, அதாவது MPRA சொல்லுவாங்க. இந்த கடல் ரோந்து மற்றும் கண்காணிப்பு விமானங்களை வந்து கடலுக்குள்ளே அனுப்பி கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை வந்து கண்டுபிடிப்பாங்க. நம்ம இந்திய கடற்படை வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சக்தி வாய்ந்த அதிநவீன ரோந்து விமானத்தை, அதாவது அமெரிக்காவில் தயாரித்த இந்த ரோந்து விமானத்தை இந்த பயிற்சிக்கு அனுப்பியிருக்காங்க.
P-8I. P-8I.
இந்த பயிற்சியில் நீர்மூழ்கி கப்பல்களை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு மாதிரி பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் போர் தந்திரங்கள் பற்றி கலந்துரையாடலும் வந்து நடக்குங்க. ஒவ்வொரு நாட்டு விமானிகளும் விமான குழுவினரும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய போர் தந்திரங்களை இந்த பயிற்சியில் வந்து பகிர்ந்துக்குவாங்க. இந்த பயிற்சியில் கலந்துக்கிற நாடுகளோட திறமையை அவங்க நீர்மூழ்கி கப்பல்களை கண்டுபிடிக்கிற திறனை வச்சு மதிப்பிடுவாங்க. யார் அதிக புள்ளிகளை வந்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு டிராகன் பெல்ட்னு ஒரு மதிப்புமிக்க விருதை வந்து கொடுக்குறாங்க. ஜப்பான் கடல் தற்காப்பு படையான JMSDF 2022ஆம் ஆண்டுல இருந்து தொடர்ந்து இந்த விருதை வந்து வாங்கிட்டு வராங்க. அவங்க நீர்மூழ்கி கப்பல்களை வந்து கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப திறமையானவங்க. இந்த விருதை எப்படியாவது வெல்லணும்னு ஒவ்வொரு நாடுகளும் போட்டி போடுறதை பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கடற்படை வலிமையாக இருந்தால் மட்டும்தான் எல்லா நாடுகளாலும் பயம் இல்லாமல் கப்பல் போக்குவரத்தை வந்து மேற்கொள்ள முடியுங்க. இது பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பயிற்சிங்க. இப்படி நாடுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பயிற்சி பண்ணும்போது எதிரி நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்குங்க. இது கடல்சார் அச்சுறுத்தல்களை வந்து ரொம்ப கம்மி பண்ணும். இந்த பயிற்சி மூலமாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பு மற்றும் ஒத்துழைப்பு வந்து அதிகமாகுங்க. இது எல்லா நாடுகளுக்கும் பாதுகாப்பை வந்து உறுதி செய்யும். இந்த காணொலி உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. காணொலி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.